நான்காவது குணமான உரிமையை பற்றி ஞானி சொல்ல ஆரம்பித்தார். நீ எந்த பாதையை தேர்ந்தெடுத்தாலும் தடைகள் வரும். ஆனால் எந்த தடைகளுக்கு முன் நிற்கும் மன உறுதிதான் உன் சக்தி. உரிமை கொண்ட மனிதன் எதற்கும் அடங்க மாட்டான். பிறர் இது கடினமானது, இது உன்னால் செய்ய முடியாது, இதை செய்வதனால் உன் வாழ்க்கை வீணாக போகும், இதை செய்வதனால் உன் நேரம் வீணாக போகும் என்று சொன்னால் கூட தன்னால் முடியும் என்ற நம்பிக்கை கொண்டு மன உறுதியுடன் அந்த செயலை செய்து முடிப்பார். மனம் உறுதியாக இருந்தால்தான் வெற்றியை அடைய முடியும். ஞானி ஐந்தாவது குணம் திட்டமிடுதல் என்று சொன்னார். எந்த பயணமும் வரைபடம் இல்லாமல் முடியாது. வாழ்க்கைக்கும் அப்படிதான். நீ உன் கனவுக்கு ஒரு திட்டம் அமைத்தால் ஒவ்வொரு நாளும் நீ செய்ய வேண்டியவை தெளிவாக இருக்கும். திட்டமின்றி செயல்படுவது இருட்டில் அம்பு எய்வது போல. அது சரியான இலக்கை அடையாது. அதனால் உன் கனவிற்காக ஒரு திட்டம், ஒரு பாதை, ஒரு கால அட்டவணை வைத்துக்கொள். அதற்கான செயல்களை தொடர்ந்து செய்து கொண்டே வா. எளிதில் உன் வெற்றியை நீ காண்பாய்.